வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் திரு பசுபதி பாண்டியன் அவர்களின் துணைவியார் வீரமங்கை திருமதி ஜெஜிந்தா பாண்டியன் அவர்களின் பதினோராம் ஆண்டு வீரவணக்க நாள் இன்று தூத்துக்குடி மாவட்டம் அலங்காத்தட்டில் இன்று நடைபெற இருக்கிறது. இதில் வீரவணக்கம் செலுத்த அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் அணி திரண்டு வர வேண்டும் என திரு ஸ்ரீனிவாசன் வழக்கறிஞர் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி திருவாரூர் மாவட்ட கண்காணிப்பாளர் மயில் வாகனனை கண்டித்தும் கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட துணை கண்காணிப்பாளர் சுகுமாரனை கண்டித்தும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாகவும், கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழின வேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமை ஏற்க உள்ளதாகவும் திருவாரூர் மாவட்ட செயலாளர் திரு கணேஷ் பாண்டியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் பகுதியில் விவசாய நிலத்தில் மதுபான கடை கட்டுவதை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் திரு ஜோதி, திரு தங்கராஜ் தலைமையில் நேற்று முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. சாத்தூர் பதினெட்டுப்பட்டி சிவந்திப்பட்டியில் தேவேந்திர சமூக பற்றாளர் துணை ஆட்சியராக இருந்து ஓய்வு பெற்ற திரு தங்கராஜ் அவர்கள் நேற்று மரணமடைந்தார். இவருக்கு தமிழர் தாயம் கட்சி தலைவர் திரு கு செந்தில் மல்லர் அவர்கள் மலர் மாலை அணிவித்து இறுதி வணக்கம் செலுத்தியுள்ளார். நேற்று மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டில் அமைத்திட வலியுறுத்தி டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் நேற்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்களின் புதல்வன் திரு ஷியாம் அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட நிலமற்ற விவசாயிகளின் நிலை என்ன? நிலமுடைய விவசாயிகளுக்கு மட்டும்தான் அரசு வங்கி கடன் வழங்குவதும் பின்பு தள்ளுபடி குத்தகையும் விவசாயிகளுக்கு கந்து வட்டி தற்கொலையும் தான் மிச்சம் என்றும் தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் விடுதலை கட்சியின் நிறுவனர் திரு முருகவேல் ராஜன் அவர்களின் தாயார் திருமதி சுசீலா அம்மாள் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு அஞ்சலி நேற்று அனுசரிக்கப்பட்டது. இதில் திரு முருகவேல் ராஜன் அவர்கள் நேற்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் நெல்லையிலிருந்து. நன்றி.